வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த akilakaivinaiporutkal channel மூலிமா உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல நான் ரொம்ப மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பெண்மணியை பற்றின ஒரு வரலாறை தான் இந்த வீடியோவில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதனால் அவங்க என்ன சாதனை பண்ணாங்க, என்ன மாதிரி அவங்க வாழ்க்கை போராட்டத்தெல்லாம் கடந்து வந்தாங்க அப்படிங்கிறத ஒரு தொடராக நம்ம கொடுக்க போகிறோம். இந்த வீடியோவில் அவங்களோட வரலாறு நாம் ஆரம்பிக்கிறோம். ஸோ அதை தொடர்ந்து வார வாரம் சனிக்கிழமை வரக்கூடிய வீடியோக்குள்ளே பாருங்கள். அவங்க என்னென்ன மாதிரி சாதனைகள்லாம் பண்ணாங்க, பெண்கள் முன்னேற்றத்துக்காக எந்த மாதிரி அவங்க தன்னை முன்னிறுத்திக்கிட்டாங்க, திராவிட கொள்கைகளை எப்படி பின்பற்றினாங்க, பெரியார்கிட்ட எப்படி பாராட்டு வாங்கினாங்க, பெரியார் அவரை எப்படி பாராட்டினார். ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வீடியோ ஃபுல்லாக பார்த்தா நாம் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க, சரிங்களா? அதேமாதிரி இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வரலாறு ப்ளஸ் வந்து கைவினைப் பொருட்கள் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம உங்களுக்கு பயிற்சியாகவும் பெண்கள் முன்னேற்றத்துக்கு தேவையான அத்தனையும் இந்த வீடியோ மூலிமா, இந்த சேனல் மூலிமா பெண்கள் பயன்பெறணும் அப்படிங்கிற நோக்கத்தோட ஆரம்பிச்சிருக்காங்க லதா மேடம். ஸோ அவங்களோட வாழ்க்கை வரலாறை கேட்போம், உங்களோட சேர்ந்து வாருங்கள்.
akilakaivinaiporutkal சேனலுக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பார்த்தீங்கன்னா அம்மா பற்றி நான் உங்களுக்கு இப்போ என்னன்னு சொல்கிறேன். போன வாரம் வந்து நம்ம அதை பார்த்தோம். இந்த வாரம் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணாங்கிறத நான் உங்களுக்கு ஒரு கிளைன்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன். 1927 சின்னசாமி பிள்ளை பச்சியம்மாள் தம்பதியருக்கு முதல் குழந்தையா அவங்க பிறக்கிறாங்க. அவங்க வந்து அவங்களோட படிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் வகுப்புலேயே நிற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. என்ன காரணம்னா, அடுத்தடுத்து தம்பி தங்கச்சியை பார்த்துக்கிற ஒரு கட்டாயம் அவங்களுக்கு வருது. 4 தம்பி ஒரு தங்கச்சி. இதுக்கிடையில 10 குழந்தைங்களும் சின்ன சின்ன வயசுலேயே இறந்துடுறாங்க. 16 குழந்தையில இவங்க 6 பேர் மட்டும்தான் இருக்கிறாங்க. சிறு வயசுல அவங்க அக்கா தம்பி தங்கச்சிகளை பார்த்துக்கிற ஒரு பொறுப்பு வர்றதுனால அவங்களால மேற்கொண்டு படிக்க முடியல. அந்த குழந்தைங்களை பார்த்துக்கிற கடமை. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் உழைப்பு மட்டும்தான். உழைப்பு உழைப்பு உழைப்பு, இதுதான். அவங்களுக்கு 18 வயசுல 1945 அவங்களுக்கு திருமணம் ஆகுது. கணவரோட குடும்பம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் SM Velliangiri, SMV கிரின்னு சொல்லுவாங்க. இவருடைய அம்மா வகையில வந்து ஜமீன் குடும்பம். அவங்க அம்மா வந்து சேலம் பாகல்பட்டி ஜமீன்தாருடைய மகள் தான் பிச்சுக்குட்டி. அந்த அம்மாவோட பொண்ணு ஐயம்மாள். ஐயம்மாவுடைய பையன்தான் டாக்டர் SM Velliangiri. இவரு அம்மா வீடு வந்து ஜமீன் குடும்பம். அவரோட அப்பா வீடு பார்த்தீங்கன்னா சேலம் சிவதாபுரம். அப்பா கல்யாணம் பண்ண பின்னாடி திராவிட கழகத்துல பெரியாரோட கொள்கையை வந்து எடுத்துக்கிறார். அதனால் அந்த பெரியாரோட கொள்கையை தன்னுடைய மனைவிக்கும் சொல்லி கொடுக்குறாரு. கணவர் சொல்றதெல்லாம் அவங்களும் கூடவே இருந்து செய்கிறாங்க. 45ல் கல்யாணம் ஆகுது. 46ல் திராவிட கன்னின்ட்டு ஒன்று பிறகுது. அந்த பொண்ணுக்கு பேர் வச்சது பெரியார் தான். அதுக்கப்புறம் 47ல், 1947ல் ஒரு ஆண் குழந்தை பிறகுது ரெண்டாவது. அது வந்து பாண்டியராஜன் பேர் வைக்கிறாங்க ரெண்டாவது குழந்தை. மூணாவது வயிற்றுல 8 மாதம் குழந்தை இருக்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் பெரியம்மா பார்த்துருக்கு. பெரியம்மானா சாதாரண இல்லை, பெரிய பெருசாக அப்படியே கொப்பளம் வாழை இலையில தான் படுக்க வச்சிருக்கிறாங்க. 3 தண்ணி ஊற்றின நிலைமை தான். அப்போ வந்து வடநாட்டு சுரண்டல் மறியல்னு ஒரு போர் நடக்குது. அந்த போராட்டத்தை பற்றி அப்பா வீட்டில் வந்து மனைவிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி நடக்குதுன்னு. அப்போ மூணாவது தண்ணி தான் அவங்க ஊற்றி இருக்கிறாங்க. அப்போ அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த போராட்டத்தில் கலந்துக்கலாங்க, வாங்க போகலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. இல்லைம்மா, நீ ரொம்ப இப்படி மோசமான நிலைமையில இருக்கிற, நம்ம எப்படி போகிறதுன்னு கேட்குறாரு. இல்லைங்க நம்ம போகலாம், நான் நல்லா தான் இருக்கேன், வாங்க போகலான்னு கூப்பிட்றாங்க. அவருடைய அப்பா, எங்கள் அப்பாவுடைய அப்பா மாரிப்ப நாயக்கர், அவங்க மச்சனும், இந்த மாதிரி பெரியவங்க 4 பேரும் குழந்தைங்க ஒரு 6 பேர் சேர்த்து 10 பேர் இங்கேருந்து சென்னை போய் தந்தை பெரியாரை போய் பார்க்குறாங்க. பெரியார் வீட்டுக்கு போய் பெரியாரை பார்க்கும்போது பெரியார் பார்த்து அப்படியே பயந்துடுறாரு. என்னம்மா இது இவ்வளோ மோசமான உடல்நிலையை வச்சுட்டு நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க இவ்வளோ தூரம்னு கேட்குறாரு. இல்லைங்க, நான் நல்லா தான் இருக்கேன், இந்த போராட்டத்தெல்லாம் நான் கலந்துக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இவ்வளோ மோசமான உடல்நிலை இருக்கும்போது நீங்கள் இதில் கலந்துக்க வேணாம், அடுத்த தடவை நீங்கள் கலந்துக்கலாம்னு பெரியார் எவ்வளோ எடுத்து சொல்கிறாரு. இல்லைங்க, என் உயிரே போனாலும் சரி நான் அந்த போராட்டத்தில் கலந்துக்கிறேன், என் குடும்பத்தோட கலந்துக்கிறோம், நீங்கள் இந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுக்கணும்னு கேட்குறாங்க. இவங்களோட மன உறுதியை பார்த்துட்டு சரி உங்கள் தலைமையிலேயே இது நடக்கட்டும் அப்படின்னு அந்த போராட்டத்துக்கு அவர் வந்து உத்தரவு கொடுக்குறாரு. அன்னைக்கு வந்து தீபாவளி, மதுரை சென்னையில் செல்லாரம் துணிக்கடை முன்னாடி இந்த மறியல் வந்து நடக்குது, போராட்டம் நடக்குது. அப்போ 2 குடும்பங்கள் கலந்துக்குது. 1950ல் வயிற்றுல 8 மாதம் குழந்தை, 10 குழந்தைங்களை கூட்டிட்டு இந்த போராட்டத்துக்கு போகிறாங்க. இவங்க தலைமையில் நடக்குது. அதை பற்றி 1950ல் விடுதலையில வந்துச்சு. அப்புறம் 1979 விடுதலை வந்த வசனம் இருக்கு. அது எப்படி அந்த பேப்பரில் போட்டிருக்காங்க உங்களுக்கு படித்து காட்டுறேன், அது பாருங்க. வடவர் சுரண்டல் எதிர்ப்பு போரின் 24ஆம் நாள். ஆம், அன்றுதான் தமிழர்களின் மானத்தை அடகு வைக்கும் தீபாவளி. செல்லாரம் துணிக்கடை முன், ஆரியபவன் ஓட்டல் முன் அன்றும் மறியல் நடந்தது. போராட்டத்திலேயே இந்த திராவிட இயக்கத்தின் போராட்டத்துக்கு ஒரு தனி முத்திரை உண்டு. குடும்பம் குடும்பமாக போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரே இயக்கம் திராவிட இயக்கம்தான். அன்று 2 குடும்பங்கள் மறியல் களத்திலே நின்றன. மாயாவரத்தைச் சேர்ந்த தோழர் ராமசாமி தனது மனைவி வித்யா அம்மையாருடன் ஆரியபவன் ஓட்டல் முன் மறியலை துவங்கினார். சேலத்தை சார்ந்த தோழியர் அகிலாண்டம் வெள்ளிங்கிரி அவரது மாமனார் வயது 80 மூத்த மகள் சரஸ்வதி 13, மகள் சொர்ணாம்பாள் 10, மகன் ஜெகநாதன் வயது 8. தனது முதல் மகள் திராவிடக்கனி 3 வயது, இரண்டாவது மகன் பாண்டியராஜா 1.5 வயது, மைத்துனர் 45 வயது, 10 மைத்துனர், மகன் 8 வயது. கர்ப்பமாக இருக்கும் இந்த நிலையிலும் அவருடன் அந்த வீராங்கனை 8 மாதம் கர்ப்பமானவர் செல்லாராம் துணிக்கடை முன் மறியல் களத்திலே நுழைந்தார். அந்த சேலம் கொள்கை குடும்பத்தின் லட்சிய உணர்வினை எண்ணும் போது நமது உள்ளம் மயிர்கூ செல்கிறது, உடல் புல்லரிக்கிறது. கொண்ட லட்சியத்திற்காக சிறைக்கோட்டம் புக குடும்பத்தையே அழைத்து வந்த அந்த வீராங்கனையின் லட்சிய உணர்வை வடிக்க வார்த்தைகளே இல்லை. அப்போதுதான் பார்ப்பன புல்லுருவி ஒன்று வடநாட்டான் துணிக்கடைக்குள் நுழைந்தது. சீ நாயே, கையை நீட்டாதே. அவர் ஒரு ஐயங்கார் பார்ப்பன வக்கீல். உள்ளே சென்றவரிடம் வடநாட்டான் துணிக்கடைக்கு தயவு செய்து செல்லாதீர்கள் என்று அந்த வீராங்கனை கையெடுத்து கும்பிட்டு தாழ்மையோடு கேட்டார். அந்த பார்ப்பன நாகம் சீறுகிறது. ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் மறியல் காட்சியை பார்த்து கொண்டு இருக்கும்போது, பல நூற்றுக்கணக்கான கருஞ்சட்டை படையினர் சூழ்ந்து நின்று கொண்டிருக்கும் போது, அந்த ஐயங்கார் பார்ப்பனர் பணிவோடு கேட்ட அந்த தாய் குலத்தை பார்த்து என்ன கூறினார் தெரியுமா? சீ நாயே, கையை நீட்டாதே. இப்படி ஒரு சுடுசொல்லை வீசுகிறது அந்த பூணூல் திருமேனி. அவ்வளவுதான். அங்கு கூடியிருந்த கூட்டம் உணர்ச்சி எரிமலையாயிற்று. கோபம் கொப்பளித்தது. ஆனால் கட்டுப்பாட்டுக்கு பெயர் பெற்ற தந்தையின் சேனை அல்லவா? சேனை தலைவரின் இராணுவ கட்டுப்பாட்டுக்கு பெயர் போனவர்களை தவிர வேறு யாரிடம் எதிர்பார்க்க முடியும்? குடும்பமே கைது. சிறிது நேரத்துக்கெல்லாம் கலக குடும்பங்களெல்லாம் இரண்டு குடும்பங்களும் கைது செய்யப்பட்டு போலீஸ் வேனில் ஏற்றப்படுகின்றன. அப்போது போலீஸ் வேனில் சிங்கநாதம் ஒலிக்கிறது, போர்ப்பரணி கேட்கிறது. போலீஸ் வேனில் குழந்தை குட்டிகளுடன் சிறை கோட்டம் நோக்கி புறப்பட்ட குடும்பம் பண்ணிசைக்கிறது. அந்த வீரப்பாடலின் வரிகள் இதோ. புறப்படுவோம் கூடி போர்க்களத்தை நாடி, வெற்றி மாலை சூடி, இறப்பு ஒன்றே பிறப்பு ஒன்றே என்றெண்ணியே செல்லுவோம். எதிரிகள் கண்டு நடுங்க போர் புரிந்து வெல்லுவோம். மார்புடைக்க தோள் நிமிர்ந்த வாள் உயர்த்தி செல்லுவோம். துடிதுடித்து பகைவர் ஓட நடைமுறையில் காட்டுவோம். இப்படி போலீஸ் வேனிலிருந்து இப்படி ஒரு லட்சிய கீதம் முழங்கும் காட்சியை சாலைகளின் ஓரங்களில் மக்கள் எல்லாம் மெய் சிரித்து பார்த்தனர். குடும்பத்துடன் ஒரு மாதம் சிறை வாசம் முடித்து அந்த ஊர் சேலம் சிவதாபுரம் சென்றவர்களுக்கு அந்த ஊர் மக்கள் திராவிட கழகத்தினர் சேர்ந்து 10 பேருக்கும் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அப்போது அவர்களுடன் எடுத்த போட்டோ தான் இது. அந்த குடும்பத்தோட ஒரு போட்டோவும் அந்த ஊர் பொதுமக்களோட ஒரு போட்டோவும் சேர்ந்து எடுத்திருக்கிறாங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்படியே போர் முடிஞ்சு வந்த பின்னாடி சிறையிலிருந்து வந்து அடுத்த நாளே அந்த குழந்தை பிறக்கிறதுனால அந்த குழந்தைக்கு சிறைச்செல்வின்னு பேர் வைக்கிறாங்க. வறுமையிலே அந்த குழந்தைய வந்து இறந்துடுறாங்க. 2 குழந்தை அந்த மாதிரி இறந்துறாங்க, பானுமதி, சிறைச்செல்வின்னு. சரிங்களா? ஒவ்வொரு குழந்தை வயிற்றுல இருக்கும்போதும் அப்பா வந்து போராட்டம் அப்படின்ட்டு வெளியே போயிடுவார். வெளியே போய் வருஷ கணக்கா கூட ஒரு வருஷம் 1.5 வருஷம் கழிச்சு வீட்டுக்கு வருவார். இப்படி அவர் போகும்போதெல்லாம் வீட்டோட இட்லி கடை வச்சுட்டு, இட்லி கடை பலகார கடை வச்சு அந்த குழந்தைங்க 10 பேர்த்தையும் அவங்க காப்பாத்திக்கிட்டு, இதுல போராட்டம் ஒண்ணு கூட போராட்டத்தை விடாம அதுலயும் கலந்துக்கிட்டு 10 குழந்தைங்களும் இப்படியே வளர்த்திருக்காங்க. அந்த 10 குழந்தைங்களுக்கும் 6 பொண்ணு 2 பசங்க. 2 குழந்தை வறுமையில இறந்ததுனால 2 பசங்க. 10 பேர்த்துக்கும் அவங்களே கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு மாநாடு அத்தனைக்குமே பிள்ளைங்க குடும்பத்தோட போவாங்க. இத்தனையும் கலந்துக்கிட்டோம். 6 பொண்ணுங்களுக்கும் ஒரு கெட்ட பேர் கூட இல்லாம அவங்களே கல்யாணம் பண்ணி வச்சதுதான் இதுல இருக்கிற சிறப்பு. ஜமீன்தார் குடும்பம்னு சொன்னேன் இல்லைங்களா? அதுல பாத்தீங்கன்னா நம்ம மேட்டூர் அணையை கட்டின இன்ஜினியர் மாணிக்க நாயக்கர் ஜமீன்ல பிறந்தவர். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மாணிக்க நாயக்கர் வந்து அந்த ஜமீன்ல பாகல்பட்டி ஜமீன்தாருடைய பேரன். இப்போ பிச்சுக்குட்டி அம்மாவுக்கு கூட பிறந்த அண்ணன் பையன். வெள்ளிங்கருடைய அம்மாவுக்கு என்ன ஆகுது, தாய் மாமா பையன் தான் மாணிக்க நாயக்கர். அவருடைய சமாதி இன்னைக்கும் பாகல்பட்டி பஸ் ஸ்டாப்ல மாணிக்க நாயக்கருடைய சமாதி இருக்கு. அதுல அந்த காலத்து ஆங்கிலேயர்கள் ஒரு இரும்பு கோட்டை மாதிரி வச்சிருக்காங்க. அவருக்கு அந்த மரியாதை கொடுத்து இன்ன வரைக்கும் இருக்கு. பாகல்பட்டி பஸ் ஸ்டாப்லேயே இருக்கு. அந்த சமாதி, பாகல்பட்டி ஜமீன்தார் சமாதி அங்கேயே பஸ் ஸ்டாப்லேயே தான் இருக்கு. எல்லா சொத்தும் ஜமீன்னா உங்களுக்கு தெரியாது, 18 பட்டியோக்கும் அவங்க தான் அதிபதியா இருந்திருப்பாங்க. அண்ணாக்கு யாரெல்லாம் அது நிலத்தை உழுதாங்களோ அவங்கவுங்களுக்கே அதை கொடுத்துட்டாங்க. மீதி சொத்தும் நம்ம ஜமீனை ஒழிக்கும் போது அந்த சொத்து மொத்தமும் கவர்மெண்ட் கைக்கு போயிடுது. சரிங்களா? இந்த மாதிரி மிகப்பெரிய குடும்பத்திலிருந்து வந்தவங்க தான் யார்கிட்டயும் 10 பைசா எதிர்பார்க்காம உழைச்சி இன்னைக்கு நல்ல நிலைமையில அந்த குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. மறுபடியும் அடுத்த தொடர்ல நம்ம பார்ப்போம்.
உனக்குன்னு ஒரு அடையாளமே இல்ல.
நன்றி, வணக்கம்.